Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கூடையோட கைப்பிடி வீடியோ தான் எப்படி பின்னுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து மூடி போட்ட லஞ்ச் கூடை, நாலு சைட்லேயுமே க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சிவன் கண்ணில் ஒரு லிட்ரு can வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி கூடையை போட்டு காமிக்க சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த கூடை வந்து போட்டிருக்கேன். இந்த பேஸ்கெட் வீடியோ வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த கூடையில் வந்துட்டு ஒரு லிட்ரு can வச்சுட்டு ஈஸியாக வந்துட்டு நம்ம கவர் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. ஃப்ளாஸ்க்குக்குமே இந்த சைஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இந்த லாக் வந்து தேவையில்லை, நான் ஜஸ்ட் கொஞ்சம் அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த லாக் வந்துட்டு வச்சுருக்கேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கைப்பிடி வீடியோ எப்படி பின்னுறதுன்னு பார்க்கலாம். சென்டரில் வந்து பிங்க் not வந்துட்டு ஏழு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்லேயும் அந்த லாஸ்ட்லேயும் பர்பிள் கலர் இருக்குது. அந்த டிசைனை வந்துட்டு கவர் பண்ணுற மாதிரியும் அதே சேம் கலரில் வந்துட்டு போட்டோம்னா கைப்பிடி வந்துட்டு செப்பரேட்டாக தெரியாது அப்படின்றதுக்காக நான் அதுலேயே வந்துட்டு சென்டரில் வந்துட்டு ஒயர் ஜாயின் பண்ணி பின்னிட்டேன். இப்போ இந்த மடித்ததுலேருந்து பார்த்தா பதினாறு சென்டிமீட்டர் பதினேழு சென்டிமீட்டர் இருக்கிற ஹைட்டு தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா கூட ஆல்ரெடி வந்துட்டு லென்த்து, கைப்பிடியுமே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வச்சு நம்ம பின்னணும் அப்படின்னா கீழே வந்துட்டு தரையிற மாதிரி இருக்கும். அதனால கைப்பிடி வந்து மடித்ததுலேருந்து பதினாறு பதினேழு சென்டிமீட்டர் மட்டும்தான் வச்சுருக்கேன். கூடையோட அந்த கீழே வந்துட்டு நம்ம எவ்வளோ ஹைட்டில் வேணாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அடிபாகத்துலேருந்து எப்படி வேணாலும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு உள் ஒயர் வந்துட்டு நான் ஒரு கைப்பிடிக்கு அஞ்சடி கட் பண்ணியிருக்கேன். மூணு நாலு அஞ்சு அஞ்சடி அளந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அஞ்சடி கட் பண்ணாவே கரெக்டாக இருக்கும். ஒரு கைப்பிடிக்கு அஞ்சடியில் ஆறு உள் ஒயர் வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். கட் பண்ண ஒவ்வொரு ஒயரையும் அடுக்கடுக்காக ஒரு ஒயருக்கு மேலே ஒரு ஒயர், இந்த பள்ளமாக இருக்கிறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அடுக்கடுக்காக வச்சுட்டு எடுத்துட்டு இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லைன் வருது இல்லையா, இந்த பர்பிள் ரெண்டு லைனையும் சேர்த்தி தான் நம்ம ஒயரை வந்துட்டு சுற்றி எடுக்கணும். சிங்கிள் லைனில் நான் போட்டால் அது கொஞ்சம் கரெக்டாக வரல. அதனால் அந்த ரெண்டையும் கவர் பண்ண மாதிரி பின்னி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஹோல்ஸு சென்டரில் வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அதுக்கு அந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் இருக்கிற ஹோல்ஸு இதுலேயுமே வந்து சென்டரில் ஒரு மூணு லைன் நாலு லைன் தள்ளி கட்டி விட்டுக்கிற மாதிரி இந்த ரெண்டு லைனுமே சேர்த்தியே கட்டுற மாதிரி வரும். இந்த சைட்லேயும் அதே மாதிரி தான் சேர்த்தி கட்டுற மாதிரி அதில் கட்டியிருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக முடித்தோம் இல்லையா, அந்த மூடி மடித்த மாதிரி இருக்கிறதுக்காக அந்த முடித்த லாஸ்ட் லைன் பிங்க்லேயும் ஒரு லைனுக்கு கீழே சேர்த்தி நான் கட்டியிருக்கேன். இப்போ சென்டரில் ஒரு ஹோல்ஸை விட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த சைடில் அந்த சைடில் இருக்கிற ஹோல்ஸை சேர்த்தி தான் நான் உள்ளே வந்து ஒயரை சொருகி எடுக்க போகிறேன். இப்போ இந்த ஹோல்ஸ்குள்ளே உள்ளே சொருகிறப்ப ரொம்ப டைட்டாக இருக்கும். ஏன்னா இது சிவன் கண் அப்படின்றனால பாக்ஸ் நாட்டை விட இது ரொம்ப டைட்டாக இருக்கும். இப்போ இந்த ஹோல்ஸ் வழியாக விட்டுட்டு ஒரு ஹோல்ஸை விட்டுட்டு அடுத்த ஹோல்ஸ் வழியாக நான் குத்தி வெளியே எடுக்கிறேன். இப்போ எல்லா ஒயரையும் எடுத்துட்டு இந்த சைடில் இருக்கிற ஒயரையும் இந்த சைடில் இருக்கிற ஒயரையும் ஹைட் வந்து கரெக்டாக வைக்கணும். இந்த மாதிரி உள்ளே தள்ளி விட்டு தள்ளி விட்டு தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். ரொம்ப வேகமாக அப்படியே இழுத்திங்க அப்படின்னா அந்த நாட்டு வந்துட்டு ரொம்ப சின்னதாக ஆகிடும்.
இப்போ எல்லா ஒயரையும் நான் சரிசமமாக வச்சிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு ரப்பர் பேண்ட் வந்துட்டு போட்டுக்கலாம். ரப்பர் பேண்டு இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு நூல் வச்சு கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஒயரையே வந்துட்டு நல்லா டைட்டாக இந்த மாதிரி கட்டி வச்சுக்கலாம். இப்போது உள் ஒயர் வந்துட்டு நம்ம எப்படி சுற்றி எடுத்தோமோ அதே மாதிரி இதில் இன்னொரு பிங்க் கலர் வந்துட்டு நான் ஆட் பண்ணல. ஸோ இந்த கலர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ப்ளைனாக அந்த ஸ்ட்ரெயிட் லைன்லேயே அந்த கைப்பிடி ஜாயின் பண்ண மாதிரி வரும் அப்படின்றதுக்காக பர்பிள்லேயே நான் ரெண்டு ஒயர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த உள் ஒயர் எப்படி நம்ம உள்ளே விட்டு எடுத்தோமோ அதே ஹோல்ஸ்குள்ளே உள்ளே விட்டுட்டு இன்னொரு ஹோல்ஸ் வழியாக வெளியே வந்து எடுத்துக்கணும். உள் ஒயர் வந்துட்டு அஞ்சு அடியில் கட் பண்ணியிருக்கோம். அதை ரெண்டாக மடித்து நார்மல் ஒயராக இருந்துச்சுன்னா பத்து அடியாக எடுத்துக்கலாம். இது வந்து கிளாஸ் ஒயரு அப்படின்றனால நான் பத்தரை அடி வந்து எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு சைடில் இருக்கிற ஒயரையும் ஹைட் வந்துட்டு சரிசமமாக வச்சுக்கணும். இப்போ நான் நாலு ஒயரையும் ஹைட்டை வந்துட்டு சரிசமமாக வச்சிட்டேன். இது வந்து உருட்டு கைப்பிடி தான். இப்போ உள்ளே இருக்கு இல்லையா, அந்த ஒயரை தான் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வைக்கணும். ஒரு ஒயருக்கு மேலே இன்னொரு ஒயருக்கு கீழே அந்த மாதிரி வைக்கணும். இப்போ அடுத்த ஒயர் வந்துட்டு கீழே வைக்கணும். மொதல் ஒயர் மேலே வச்சுருக்கோமா, அடுத்த ஒயர் கீழே, அதுக்கு அடுத்த ஒயருக்கு மேலே, இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்படி நல்லா டைட் பண்ணிவிட்டு முதல்ல எந்த ஒயர் எடுத்து வச்சோம்னோ அதுக்கு கீழே வந்துட்டு ஒரு ஒயர் வந்து போயிருக்கும். இப்போ இந்த சைடில் மொதல் ஒயர் எடுத்து வச்சோம், ரைட் சைடில் இருக்கிற ஒயரை லெஃப்ட் சைடில் வச்சோம். அந்த ஒயருக்கு கீழே ஒரு ஒயர் வந்த முடியும் கொஞ்சம் செப்பரேட்டாக இருக்கும் இல்லையா, அந்த ஒயரை ரைட் சைடில் ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி எடுத்துகிட்டு வரணும். ரெண்டு ஒயருக்கு நடுவில் இப்போ ரைட் சைடில் சுற்றி மறுபடியும் லெஃப்ட் சைட்லேயே கொண்டு போய்க்கணும். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு ஒயர் வந்த முடியும், இந்த ஒயர் வந்துட்டு செப்பரேட்டாக இருக்கு இல்லையா, இந்த ஒயரை லெஃப்ட் சைடில் சுற்றி ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இப்படி உள் ஒயரை சுற்றி ரெண்டு ஒயருக்கு நடுவில் வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா டைட் பண்ணிடணும். நல்லா நெருக்கி விட்டுட்டு டைட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தா லெஃப்ட் சைடில் ஒரு ஒயர் வந்துட்டு தூக்கிட்டு இருக்கும், செப்பரேட்டாக இருக்கும். கூட சைட்லேருந்து பார்த்தோம்னா இந்த ஒரு ஒயர் வந்துட்டு செப்பரேட்டாக இருக்கும். இந்த சைட்லேருந்து வருது இல்லையா, அந்த ஒயர் தான் இருக்கணும். இந்த ஒயர் வந்துட்டு அமுந்திருக்கும். ரெண்டாவதாக இருக்கிற ஒயர் எடுக்கக்கூடாது. கூட சைட்லேருந்து பார்த்தோம்னா மொதல் ஒயராக எது தூக்கிட்டு இருக்கோ அதுதான் வந்துட்டு நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இப்போ இந்த சைடில் இருக்கிற ஒயரை ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது இந்த ஒயர், இந்த ஒரே ஒரு ஸ்டெப்பு தான். எந்த ஒயர் வந்துட்டு கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கோ ஒரு ஒயருக்கு அடியில் வந்துட்டு அந்த ஒயரை தான் நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு டைட் பண்ணணும். இதே மாதிரி நல்லா இழுத்து விட்டு இழுத்து விட்டு ஒரு ரெண்டு மூணு பின்னல் பின்னதுக்கப்புறம் உள் ஒயரை இழுத்து பின்னலை வந்துட்டு முன்னாடி கூட சைடில் வந்துட்டு தள்ளினோம்னா நல்லா நெருக்கமாயிக்கும். உள்ளே இருக்கிற வந்து என்ன கலர் நம்ம கொடுத்தோம் அப்படின்றது கூட வெளியில் தெரியாது. அந்த அளவுக்கு பின்னல் வந்துட்டு நல்லா டைட்டாக வந்துட்டு இருக்கும். இப்படி ரப்பர் பேண்டை வந்து கொஞ்சம் இழுத்து இழுத்து விட்டுட்டு நல்லா டைட்டாக வந்துட்டு இழுத்து பின்னணும்.
இப்போ இது ஒரே ஒரு மெத்தடு தான். இப்போ இது பார்த்திங்கன்னா செப்ரேட்டாக இருக்கிறது வந்துட்டு நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இப்போ கொஞ்சம் தூரம் பின்னிட்டேன் பாருங்கள், இது வரைக்கும் நான் பின்னிருக்கேன். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் அந்த கேப் வந்துட்டு தெரியுது இல்லையா, இந்த மாதிரி செப்ரேட்டாக இருக்கிற ஒயரை இப்படி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். தலை பின்னுற மாதிரி தான் இது வந்துட்டு உருட்டு கைப்பிடி மாடல் தான். இப்படி நல்லா டைட்டாக சுற்றி எடுத்துகிட்டு வர்றப்ப அந்த கேப் வந்துட்டு விழுகும். நம்மளால் ரொம்பலாம் கிட்ட வந்துட்டு நெருக்கி பின்ன முடியாது. இந்த கேப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு இப்படி டைட் பண்ணிவிட்டு உள் ஒயரை பிடிச்சிட்டு இப்படி நாலு பின்னல் பின்னதுக்கப்புறம் தள்ளணும் அப்படின்னா அந்த கேப் வந்துட்டு நல்லா ரொம்ப நெருக்கமாயிக்கும். அந்த மாதிரி பின்னுறப்ப கைப்பிடி வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்கும். இப்போது இதே மாதிரி தான் செப்ரேட்டாக இருக்கிற ஒயரை நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா டைட்டாக இழுத்து பின்ன போகிறோம். கேப் இருந்துச்சுன்னா உள் ஒயரை இழுத்து டைட் பண்ணிக்கணும். இப்போ கீழே கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து இது வரைக்கும் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் வச்சுட்டு அதோட நிறுத்திக்கணும். நான் இதுக்கு முன்னாடி கைப்பிடி வந்துட்டு அதே மாதிரி இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் பின்னிட்டு அதோட நிறுத்திட்டு கைப்பிடி சொருகியிருக்கேன். இப்போ பின்னி முடித்ததுக்கப்புறம் அதே அளவுக்கு வந்து அளந்துக்கலாம். இருபது சென்டிமீட்டர் இருக்குது. இப்போ நான் பின்னல் வந்துட்டு செக் பண்ணுறதுக்காக ரப்பர் பேண்டை ரிமூவ் பண்ணி விட்டுட்டு பின்னது வந்து ஹைட் செக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இதோடது எந்த இடத்துல சொருகணுமோ அந்த இடத்துல பின்னி முடித்ததை வச்சுட்டு அதிலேருந்து பார்த்துக்கணும். இதில் கைப்பிடி வந்து கொஞ்சம் விலகி போகுது இல்லையா, ரொம்ப நெருக்கமாக வந்துட்டு இந்த கைப்பிடி போட்டாச்சு. எட்டு லைன் ஒம்பது லைன் வந்துட்டு இடையில கேப் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அகலமாக வரும். இப்போ அது டைட்டாக வச்சு பார்த்ததில் கொஞ்சம் வந்துட்டு கைப்பிடி பின்னல் வந்து அதிகமாக நான் பின்னிருக்கேன். அதனால் அதை எடுத்து விட்டுட்டு இப்படி பிரித்து விட்டுட்டு டைட் பண்ணிக்கிறேன். இப்போ மறுபடியும் அதே ஹைட்டுக்கு வச்சுட்டு கைப்பிடி வந்துட்டு ரொம்ப அகலமாக போகாமல் இப்படி நெருக்கமாக எந்த இடத்துல கட்டணுமோ அந்த இதில் வச்சுட்டு நான் செக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு கரெக்டாக இருக்குது. இப்போ இதுலேயுமே வந்துட்டு அந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, பர்பிள் கலர் ஒயரை சேர்த்தி நம்ம வந்து கட்டி விடணும். பாதி பாதி ஒயராக பிரிச்சுட்டு இந்த சைடில் பாதி அந்த சைடில் பாதி, ரைட் சைடு ஹோல்ஸ்லேயும் லெஃப்ட் சைடு ஹோல்ஸ்லேயும் இந்த மாதிரி சொருகி விட்டுறணும். இது ரொம்ப சின்ன ஹோல்ஸுன்றனால ரொம்பவுமே இது வந்து டைட்டாக இருக்கும். எல்லா ஒயரையும் இந்த மாதிரி பாதி பாதி உள்ளே சொருகி விட்டுட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்துட்டு எல்லா ஒயரையும் சொருகணும். இப்போ நான் எல்லா ஒயரையும் சொருகிட்டேன் பாருங்கள். உள்ளே இதை இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் சொருகணும். இந்த சைடில் நான் சொருகி விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சொருகி விட்டுட்டு இந்த சைடில் நான் கைப்பிடி கட்டியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி கட்டணும். சொருகிறப்ப இப்படி உள்ளே மடித்து வச்சுக்கிட்டு சொருகுங்க இந்த மூடியை, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் ரொம்ப லென்த்தியாக போகிறனால கூடை வந்துட்டு ரொம்ப ஓப்பன் ஆகாது. நீங்கள் கூடையே திருப்பி நம்ம வந்து சொருகிக்கலாம் அப்படின்னா நம்ம ரொம்ப டைட்டாக வந்துட்டு நெருக்கமாக பின்னிருப்போம், அந்த பின்னல் எல்லாமே லூஸ் ஆகிடும். அப்புறம் நம்ம கூடையை திருப்புறப்ப அந்த கூடை வந்துட்டு சேஃப் நல்லாவே இருக்காது, லூஸ் ஆகிடும், பின்னல் எல்லாமே லூஸ் ஆகிடும். இதே மாதிரி இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் வந்துட்டு கட்டிட்டு அப்புறம் வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்துட்டு நான் கட்டிட்டேன். உள்ளே எல்லா ஒயரையுமே நான் வந்துட்டு சொருகிட்டேன் பாருங்கள். இது ஒயர் சொருகிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஆனால் கூடையை திருப்பாமல் சொருகிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு இந்த பேஸ்கெட் எப்படி பின்னுறது அப்படின்ற வீடியோ வந்துட்டு நான் போடுறேன்.